வேறு லெவலில் அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட அப்பாவை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இனிமேட்டு உங்களுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரி இங்கேருந்து போகலான்னு சொல்கிறப்ப, மோனிகா இப்போ நாங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிச்சா? நீ வந்து சும்மா டம்மியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறவ, நாங்கள் செயல்பாட்டில் வந்து காட்டுறவங்க. அப்படி இருக்கும்போது உனக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. உன் வேலையை மட்டும் பார்த்துருப்போம். இல்லை இன்னொரு வாட்டி அசிங்கம்தான் படணுன்னா அப்புறம் அவளை தான் சொல்லிட்டு அந்த இடத்துல கையை வந்து தூக்குறாங்க. அதுக்குள்ளேயே வந்து மோனிகா வந்து பயந்துட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து ஓடிடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்த உடனே அப்படியே எல்லாம் அப்பாவை கூட்டிகிட்டு போகக்கூடாது, எண்ணெயெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தலையிலெல்லாம் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையாக வந்து பார்த்து பார்த்து நம்ம சிவா வந்து ஒன்று ஒன்றா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கபிலனை பார்த்து கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போடுறாங்க செல்வராணி. டேய் நீ உங்கள் அப்பாவுக்கு பையனா இல்லை அவன் பையனா, என்னடா நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், என்னையை என்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து தப்பு தப்பாக பண்ணுறாங்க. ஏய் என்னடா உனக்கு செய்ய தெரிஞ்சா செய், செய்ய தெரியலனா ஓரமாக நின்று வேடிக்கை பாரு, அதான் சிவா வந்து முறைப்படி எல்லாமே கரெக்டாக செஞ்சிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா அப்புறம் நான்கா யார் செஞ்சா என்ன எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையை அவன் கையில் கொடுக்க போறியா இல்லையான்னு சொன்னோன்னே அப்படியே என்ன எண்ணெயை வாங்கி கொடுத்துட்றாங்க. நம்ம சிவா தான் வந்து வச்சிருக்காப்புல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கபிலன் செய்கிறத விட என்னை மீட்டு எடுத்துகிட்டு வந்தது யார்? சிவாவும் ஐலியும் தான். அவங்களுக்கு தான் முன்னுரிமை நான் அதிகமாக எப்போதுமே தருவேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆரத்தி எடுத்து வரவேற்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க மாமான்னு கிச்சனுக்கு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம Ayali போயிட்டு ஆரத்தியை கரைச்சி அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஏகப்பட்ட கண் திருஷ்டி எல்லாம் இருக்கும், இருங்க மாமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆரத்தியை வந்து எடுத்து அப்படியே வந்து சுற்றுறாங்க. சுற்றினதுக்கப்புறம் எந்த வேலையை யார் யார் செய்யணும்னு இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம உதயபெருமாள் வந்து சொல்கிறாங்க அயலியை பார்த்து, பார்த்தியா என் புருஷன் என்ன கரெக்டாக சொல்கிறாங்க, ஆர்த்தி எடுத்தாச்சுல்ல உனக்கு உரிமை இருக்குது, அதை நீ போய் கொட்டக்கூடாது, ரித்திகா கிட்ட கொடு, அவள் போய் கொட்டிட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நானா, ஏய் உன் மாமா தான் சொல்கிறாருல கேட்டு நடந்துக்க ரித்திகா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ஆர்த்தி தட்டை வந்து வேக வேகமாக போய் கொட்டிட்டு வராங்க. அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. என்னென்னமோ ஆயிடுச்சுங்க. உங்களை நினச்சி கபிலன் எவ்வளோ தெரியுமா வருத்தப்பட்டான். வருத்தப்பட்டான் மட்டும் போதுமா, களத்தில் நிற்கணும், நின்று என்னை மீட்டு எடுத்து கொடுக்கணும். அது எல்லாத்துக்கும் காரணம் சிவாவும் அயலியும் தான். அவங்க என்னை வந்து பார்த்து பேசி என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு பாயிண்ட்டாக எனக்கு சொன்னதுனால தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
கபிலா, நீ கவலைப்பட்டது எனக்கு தெரியாமல் இல்லை, ஆனால் அதனால் எந்த விதத்துலேயும் பிரயோஜனம் இல்லையப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அவன் ஒரு சின்ன பையன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவனுக்கு தெரிஞ்சது தானே அவன் செய்ய முடியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி, இதை பற்றி யாரும் பேச வேணாம், நீங்கள் போய் ஓய்வெடுங்க, நல்ல சாப்பாடு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விருந்து ஏற்பாடு எல்லாம் வந்து தடபுடலாக வந்து பண்ணி வைக்கிறேன்னு நம்ம செல்வராணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் எல்லாம் கேள்விப்பட்டேன். எப்படி சித்தப்பா இங்கே நம்ம கம்பெனி சம்மந்தப்பட்டவங்க எல்லோரும் வந்தப்போ உங்களால் எப்படி வந்து ஃபோனை வந்து கரெக்டாக எடுக்க முடிஞ்சிச்சு? இதுக்கும் காரணம் என்னோட மருமகனை அயலியும் சிவாவையும் விட்டு கொடுக்காம ஒவ்வொரு வாட்டியும் வந்து செமையாக வந்து பேசி பாராட்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏதாவது ஒரு பரிகாரம் எதுவும் செஞ்சால் நல்லா இருக்கும்னு அயலியும் சிவா வந்து பேசுகிறாங்க. அப்பா இங்கே வந்திருக்காங்க, குடும்ப ஜோசியரை வந்து கூப்பிடுங்கன்னு சொன்னேன். அவங்கள வந்து கூப்பிட்றாங்க ஃபோன் அடித்து. சொல்லுங்கள், இது மாதிரி சித்தப்பாவுக்கு ஏதாவது பரிகாரம் எதுவும் பண்ணணுமா, பூஜை எதுவும் பண்ணணுமான்னு கேட்குறதுக்காக தான் ஃபோன் அடிக்கிறேன். இருங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஆமாம், இப்போ சமீபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து அவர் வெளில வந்திருப்பார். இது மாதிரி ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு நல்லது. மகனும் மருமகளும் தான் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும். சரிங்களா, இந்த தகவலை வந்து சொல்லிடுங்கன்னு சொன்னால் ஃபோனை வந்து வச்சுட்டாரு சாமியார். உடனே அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, டேய் அவரோட பையனும் மருமகளும் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள் சித்தி, தடபடலாக இந்த பூஜை வந்து பண்ணணும், யாரும் வந்து எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நல்லபடியாக இந்த ப பூஜை வந்து பண்ணி முடித்தா நம்ம குடும்பத்துக்கே வந்து நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆமாம்மா, என் புருஷன் வந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்காப்புல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கலாம்னு சொல்லி அன்பாக பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உதய பெருமாளை பார்க்கறதுக்காக செல்வராணி வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏங்க என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது, ஆனால் நீங்கள் எதுக்காகங்க சிவாக்கும் அயலிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, முக்கியத்துவம் நான் எதுவும் கொடுக்கல, அவங்க அந்த முக்கியத்துவத்தை என்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, என்ன இங்கே கொண்டு வந்ததுக்கான முக்கிய பங்கு யார்கிட்ட இருக்குது? சிவாவுக்கும் அயலிக்கும் மட்டும்தான் இருக்குது. சரிங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் அதை எதுக்குங்க சபையில் வந்து சொல்கிறீங்க? அதாவது எது உண்மையோ அதுதாம்மா. நான் உண்மையை சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவங்களுக்கு தான் எல்லாமே. இது மாற்ற முடியாது. என் விஷயத்தில் அவங்க எவ்வளோ எவ்வளோலாம் வந்து இதுக்கு பின்னாடியிலேருந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? நான் வெளியில் வந்ததை நினச்சி நீ சந்தோஷப்படுறியா இல்லையா? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் இதில் முக்கிய பங்கு இருக்கிறது இந்திராவை விட ஒரு படி மேலே அவங்களுக்கு தான் இருக்குது. அவங்க அவ்வளோ காரியத்தை வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஆனால் எதுவுமே செய்யாத போல தானே எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அது அவங்களோட இயல்புமா, எல்லாத்தையும் செஞ்சுட்டு எதுவும் செய்யாத போல் நிற்கிறாங்க. சில பேர் எதுவுமே வந்து செய்யாமல் எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, உன் பையனும் மருமகளும் வந்து வருத்தப்படுறாங்களே அவங்க அந்த கேட்டகரின்னு சொல்லும்போது சும்மா சும்மா இது மாதிரிலாம் பேசாதீங்க, இப்போ நல்லபடியாக வந்து இது மாதிரி வீட்டில் வந்து நிகழ்ச்சி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சரி பண்ணுங்க, ஏங்க இந்த ஃபங்க்ஷனில் வந்து கண்டிப்பாக நம்ம பையனும் மருமகளும் தான் கலந்துக்கணும். ஆமாம், இதில் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், ரித்திகாவும் கபிலனுமே பண்ணட்டும் சரியா அப்படின்னு சொல்லி உதயபெருமாள் வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஜோசியர் வந்து வரப்போகிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லா வேலையும் கீழே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அயலி. சிவா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஓமோ பக்கத்தில் என்னென்னலாம் வைக்கணும் இதெல்லாம் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பெரிய லிஸ்ட்டே வந்து வாங்கிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் வந்து தடபுடலாக செஞ்சிட்ருக்காங்க. ரித்திகா இது எல்லாம் நீ தான் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து செய்யணும், ஆனால் உனக்கு எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு செல்வராணி வந்து ரித்திகாவை சத்தம் போடுறாங்க. என்னது நீங்கள் என்னை பார்த்து இப்படியெல்லாம் கேட்குறீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் எப்போதும் கேட்க மாட்டீங்களே. ஆமாம் கேட்க மாட்டேன்தான், ஆனால் உனக்கு தானே எல்லாமே வந்து வேணும் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுவுமே வந்து காட்ட மாட்டேங்கிறியே, உரிமையை உரிமையை காட்ட வேண்டிய இடத்துல தள்ளி நிற்கிற, அவள் வந்து அப்புறம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப அத்தை இது எல்லாம் போதுமா இல்லை இன்னும் ஏதாவது செய்யணுமா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் தான் வந்து செய்ய சொல்லியிருக்காரு, கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துருங்களேன். செல்வராணி வந்து கேட்கலான்னு வரப்ப இவ்வளோ பெரிய கௌரவத்தை செல்வராணி கிட்ட வந்து கொடுத்த உடனே அப்படியே செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குமா, உனக்கு இது மாதிரிலாம் பழக்கம் இருக்கா, இது மாதிரி பூஜை ஏற்பாடெலாம் பண்ணி? ஆ எங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா நான் தான் செஞ்சு பழக்கம், பத்மா பாட்டி ஏதாவது சொன்னால் அப்படியே வந்து பிசுறு தட்டாமல் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இப்பயும் நம்ம சிவாவுக்கும் முக்கியத்துவம் அதிகமாகவே கிடைக்கிது. அந்த கடவுளே வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.